SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த அழகான நாளில் நம்ம பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல செய்திகள் இருக்கு. அலுவலகத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு நாளாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் கிடைக்கும். இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இல்லை நீங்கள் வீடை போய் பார்க்கணும், இல்லை ஒரு நிலம் வாங்கணும், ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ஏதாவது இன்னைக்கு பார்க்கலாமா, சரி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு வைப்போமே அப்படின்னா அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம். இன்று பூமி யோகம் உங்களுக்கு உண்டு. செவ்வாய்க்கிழமையான இன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி நேயர்கள், ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து இந்த டே ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஒரு ஸ்மூத்தான ஒரு சேலாக தான் இருக்கும். யாருக்காவது ரொம்ப நாளாக அந்த பெண்டிங் கேசஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வழக்குகள் விசாரணைகள், அது இன்னைக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்காது. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் அதை கொஞ்சம் ஒத்தி போடலாம். அண்ட் இன்றைய நாளில் நம்ம பங்கு சந்தையில் முதலீடு செய்யலாமான்னா ரொம்பவுமே லாபத்தை கொடுப்பதாக இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு நல்ல தன லாபத்தை கொடுக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முருகப்பெருமானினுடைய வழிபாடு, அதோடு சேர்ந்த இன்றைய நாளில் நரசிம்மருக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள். அதனால் இன்றைய நாளில் நரசிம்மரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். ஸோ ரொம்ப நாளாக பார்க்காத ஒரு ஃப்ரெண்ட்ஸை இன்னைக்கு பார்க்கறது, இல்லை நாமளாக போய் வாலண்டியராக சில ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ணுறது சிறப்பான நாளாக அமைகிறது. அண்ட் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வேலையிலெல்லாம் ரொம்ப கஷ்டம், புதுசாக வந்து ஏதாவது வேலை தேடலாம், இல்லை இருக்கிற வேலை நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் மனதிற்கு ஒரு ஆறுதலான நாளாக இருக்கும். அண்ட் ஒரு சிலருக்கு வந்து வேலை இடத்துல நமக்கு வேலையை விடுற மாதிரியான ஒரு ஐடியாலாம் இருக்காது. பட் அங்கே இருக்கிறவங்க நம்மளோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை நம்மளோட சீனியர் அஃபீஷியல்ஸ் நம்மள்கிட்ட எப்போ பார்த்தாலும் சரியான ஒரு ரேப்போவில் இல்லை அப்படிங்கும் பொழுது அந்த ஒர்க் பிளேஸ் வந்து நமக்கு ஏண்டாப்பா நம்ம வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான். பட் இன்னைக்கு அந்த இதெல்லாமே மாறி நமக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் செவ்வாயும் இன்னைக்கு நமக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்க போகிறாங்க. அண்ட் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு சந்திரன் வந்து கேத்துல இருந்து மாறி இன்னைக்கு துலாம் ராசிக்கு வந்திருக்கிறாரு. ஸோ கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப ஒரு மனசுக்கு ஆறுதலான நாளாக இருக்கும்.
பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்கள் எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம். விவசாயிகளுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான நாளாக இன்னைக்கு அமையுது. ஸோ விவசாய பூமியை வாங்குறது, இல்லை நான் வந்து ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணுறேன், நான் வந்து இன்றைக்கி ஏதாவது ஒரு புதுசாக நான் ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், இல்லை நான் வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னா கடகராசி நேயர்களுக்கு இன்றைக்கி ரொம்ப ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் வந்து நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் இது நாள் வரைக்கும் பேசலை, சண்டை போட்டோம், ஸோ திரும்ப பேசுறதுக்கான ஒரு நாளாகவும் அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்று கடகராசி நேயர்கள் வந்து முருகப்பெருமானினுடைய வழிபாடு வச்சுக்கலாம். அதே மாதிரி ராகு காலத்தில் துர்கையை வணங்கலாம். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைகள் வந்து இருக்கும். சில பேருக்கு பிபி ரைஸ் ஆகலாம், சில பேருக்கு ஒன்றுமே இருக்காது, கொஞ்சம் படபடன்னு இருக்குது, ஹார்ட் ஃப்ளஷஸ் இருக்குது, பால்பிட்டேஷன் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. அண்ட் சிம்மராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் இரண்டாம் இடத்தில் கேது வந்து கொஞ்சம் நமக்கு பேசக்கூடிய வார்த்தைகள்னால சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்திலேயே தான் சாதாரணமாக தான் சொல்லியிருப்போம், அதுவே பெருசாக தப்பாக எடுத்துகிட்டு அது ஒரு பெரிய சண்டையில் போய் முடியறதுக்கு ஒரு குருட்சேத்திர போர் மாதிரியே கூட அமையலாம் இல்லையா? அதனால சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி, இதெல்லாம் நமக்கு நிம்மதியாக இருக்கணும்ப்பா, இன்னைக்கு என்ன இப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சோன்னா விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றலாம். விநாயகர் ஆலயத்தில் இன்னைக்கு அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய மனக்குழப்பங்களும் மற்றும் இன்று கிரக தோஷங்களும் தீரும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உத்தமமான நாளாக அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். மன சோர்வு நீங்கும், மன பயம் தீரும். நமக்கு நல்ல ஒரு வெற்றியான ஒரு நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு அலைச்சலும் அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சுமூகமான நாளாக அமைகிறது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கவும், ராசியில் கேது மற்றும் ஏழாம் இடத்தில் ராகு செவ்வாய் இருக்கிறதுனால வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனுக்கு வந்து இன்னைக்கு அர்ச்சனை செய்யறது நல்லது. துலாம் ராசி நேயர்கள், ரா சந்திரன் வந்து துலாம் ராசியில தான் இருக்காரு. அண்ட் ஏழாம் இடத்துல புத பகவான் இருக்காரு. எட்டாம் இடத்துல குரு சுக்கிரன் மற்றும் சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து இந்த ராசியில சந்திரனும் ஏழுல புதனும் வந்து ஒரு நல்ல காம்பினேஷன். கணவன் மனைவி உறவு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். திருமண யோகங்கள் வந்து கைகூடும். ஸோ உங்க நீங்கள் வந்து இது வரைக்கும் க கல்யாணத்துக்கு டிலே இல்லை, கல்யாணம் ஆகலை, கல்யாணத்துக்கான விஷயங்கள் எல்லாம் தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ராகு காலத்தில் துர்கையை வழிபாடு செய்யலாம். எலுமிச்சம்பழ மாலை சாற்றி அர்ச்சனை செய்யவும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் இருக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஏறத்தாழ இருக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சந்திரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு தூக்கத்தை வந்து கெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ சில நாள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் தூக்கம் வராது, சில நாள் நம்ம ரொம்ப துக்கமாக இருந்தாலும் தூக்கம் வராது இல்லையா? அதனால் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த டூ எக்ஸ்ட்ரீம்ஸு, ஒரு சிலருக்கு ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும், ஒரு சிலருக்கு ரொம்ப மனசு கவலைப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இதில் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு நல்லாயிருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் மனசில் குழப்பங்கள், சில சங்கடங்கள் இதெல்லாம் இருக்கலாம். அதனால் இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு வந்து வழிபாடு செய்கிறது, பால் அபிஷேகம் பண்ணுறது எல்லாம் பண்ணுங்கள். துர்கைக்கு வந்து இன்னைக்கு எலுமிச்சம்பழ தீபம் போடலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கும். சில இழந்த பொருள்கள் மீண்டும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று தொலைச்சிருக்கலாம். நம்ம நான் வீட்டில் தான் வச்சேன் இந்த நெக்லஸ், ஆனால் எங்கே போச்சுன்னு தெரில, தேடிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம வேறு ஒன்று தேட போக அந்த மாதிரியான நகைகள் கிடைக்கிறது, சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கிறது, ஆதார் கார்டை தொலைச்சிட்டேன், ரேஷன் கார்டை தொலைச்சிட்டேன், ஸோ இதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறது இன்றைக்கி ரொம்ப ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஸோ இழந்த பொருள்களை மீண்டும் கிடைக்கக்கூடிய இந்த நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியான ஒரு நாளாகவே அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் முருகனை வழிபாடு செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், இன்னைக்கு புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். சந்திரன் வந்து இன்னைக்கு நமக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார், அலைச்சலை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேது நமக்கு நன்மையை தருவார். ஸோ பல நாளாக நம்ம முயன்று தோற்று போன விஷயங்களில் இன்று நமக்கு வெற்றி வரலாம். இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்கள் புதிய வேலை முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இன்னைக்கு சிறப்பான நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று கைக்கு வந்து சேரும். கும்பராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு சின்ன சின்ன கவலைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இன்னைக்கு மனசுல வந்து சில விஷயங்கள் நம்ம பல நாளாக இந்த கேள்விகள் எல்லாம் இருக்கும், இல்லை குடும்பத்தில் இது நம்ம பேசணும் அப்படின்லாம் நினச்சிருப்போம். ஸோ பல நாளாக இருந்து வந்த சச்சரவுகள், சொத்து விவகாரங்கள், பண விவகாரங்கள் இதெல்லாம் நமக்கு சாதகமாக முடிவடையக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு ராகுவும் செவ்வாயும் ராசியில இருக்கிறது ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம். இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த ராகு செவ்வாய் ராசியிலேயே இருக்கிறதுனால இந்த வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் சம்பந்தப்பட்ட புண்ணு, அல்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ மவுத் அல்சர்ஸ் அண்ட் இந்த வயிறு சம்மந்தப்பட்டது ம ஸ்டமக் அல்சர்ஸ், இதில் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் இருக்கலாம். அதில் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை ஏதாவது புத்து இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு போயிட்டு நாகம் இருக்கக்கூடிய இடங்கள்ல தீபம் ஏற்றி, இந்த ராகு செவ்வாய் உங்கள் ராசியிலேயே இருக்காங்க இல்லையா, ஸோ ஏதாவது புத்து இருக்கக்கூடிய ஆலயங்களில் அரிசி தானம் பண்ணால் ரொம்ப நல்லது. அண்டு இந்த mouth ulcers and stomach ulcers இருக்கிறவங்க அவசியம் பச்சரிசி இல்லை நீங்கள் என்ன பண்ணுங்கள், பச்சரிசி மாவோடு சேர்ந்து கொஞ்சம் எள்ளும் சர்க்கரையும் சேர்த்து அந்த மண்ணில் வந்து தூவுறது ரொம்ப விசேஷம். இந்த குடல் வழி சம்பந்தப்பட்ட புண்ணெல்லாம் வந்து ஆறும். ஸோ பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை இன்னைக்கு பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்னன்னு பார்க்கலாம்.
மீனராசியில் செவ்வாய் ராகு சஞ்சரிப்பதனால் வாய்ப்புண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்று சொன்னீர்கள். கொஞ்சம் விரிவாக சொல்லவும்.
நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த கேன்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் கேன்சர் வருவதற்கான இதுக்கு ஹெல்த் ரீசனில் இந்த கிரக சேர்க்கை காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய் புண்ணு வர்றதற்கும் குடல் வழி சம்பந்தப்பட்ட புண்ணு அல்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இதுக்கு இந்த ராகு செவ்வாய் காம்பினேஷன் தான். ஸோ யாருக்கு அது அதிகம் பாதிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ப்பதோஷம் இருக்கிறவங்களுக்கு. இந்த கால சர்ப்பதோஷ ஜாதகங்களில் நீங்கள் வந்து பாருங்கள், அவங்களுக்கு இந்த வாய் புண்ணு வயிற்று புண்ணெல்லாம் ஜாஸ்தி இருக்கும். யாருக்கு அது அதிகம் பாதிக்கும்னா, இப்போ சில பேர்லாம் வந்து புத்து இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அழிச்சிட்டு வீடு கட்டுவாங்க. அதற்கான சாங்கியங்கள்லாம் ஒழுங்காக பண்ணியிருக்க மாட்டாங்க, பிராயச்சித்தம்னு சொல்கிறது. ஸோ இந்த சர்ப்பதோஷத்திற்கு சரியான பிராயச்சித்தம் பண்ணலை அப்படின்னா அந்த பூமியில் நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா உங்களுக்கு இந்த குடல் வழி சம்மந்தப்பட்ட அல்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அண்டு ரொம்ப அந்த அவங்களுக்கு அடிக்கடி உடம்புலையுமே வந்து புண்ணு, ரத்த சம்மந்தப்பட்ட அந்த புண்ணு வகைகள் ஆறவே ஆறாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஏற்படும். ஸோ அந்த பூமியில் வந்து சர்ப்பங்கள் இருந்து அதை அழித்து நம்ம அந்த இடத்துல ஒரு மனை வீடு கட்டும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும். அதனால தான் அந்த மண்ணுக்கு வந்து நம்ம போய் பிராயச்சித்தங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் பயனுள்ள தகவலோட ராசி பலனையும் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.